அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எக்ஸாம் டிஎன் ஸ்கூலில் வந்து பார்த்திங்கன்னா நியூ அப்டேட் வந்து விட்டுருக்காங்க. திறன் ஆசிரியர்களுக்கான பயிற்சி புத்தகம் வந்து எக்ஸாம் டிஎன் ஸ்கூலில் வந்து விட்டுருக்காங்க. அதற்கான ஒவ்வொரு ஆசிரியருக்கான டிஹெச்பி வந்து எப்படி வந்து நம்ம டவுன்லோட் பண்ணலாம், தமிழ், இங்கிலீஷ், மேக்ஸ் அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு அதுக்கு உங்களுடைய குரோம் ப்ரௌசர் வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு மேலே சர்ச் பார் வரும். அந்த சர்ச் பாரில் எக்ஸாம் டிஎன் ஸ்கூல் அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணிக்கிங்க. டைப் பண்ணிட்டு அதில் டிஎன் ஸ்கூல்னு ஃபஸ்ட்டு ஒரு லிங்க் வரும், அதை வந்து டச் பண்ணிக்கிங்க. டச் பண்ணிட்டீங்க அப்படின்னா நமக்கு ஒரு பேஜ் வந்திருக்கும். இந்த பேஜில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒவ்வொரு பள்ளிக்கும் பார்த்தீங்கன்னா டயஸ் நம்பரும் அதற்கான பாஸ்வேர்டும் போடணும். போட்டுட்டு கீழே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒரு கேப்சா கோடு கொடுத்துருப்பாங்க. அந்த கேப்சா கோடை வந்து தவறு இல்லாமல் நீங்கள் டைப் பண்ணிக்கிங்க. டைப் பண்ணிவிட்டு சைன்இன் கொடுத்துருங்க. கொடுத்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஓப்பன் ஆயிரும். மேலே பார்த்தீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்டிவ் அப்படின்னு ஒரு கார்டு கொடுத்துருப்பாங்க. அதை டச் பண்ணிவிட்டு கீழே வந்தீங்க அப்படின்னா நமக்கு ஆறு முதல் எட்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு திறன் டிஹெச்பி வந்து நமக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. இதை நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக தமிழ் வந்து உங்களுக்கு டவுன்லோட் ஆக ஆரம்பிச்சிடும். இப்போ தமிழ் டவுன்லோட் ஆயிடுச்சு. அதே மாதிரி வந்து உங்களுக்கு வந்து அடுத்தது வந்து மேக்ஸ் வந்து டவுன்லோட் பண்ணணும். அதை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இங்கிலீஷ் மீடியம், ஆங்கில மீடியம் இருந்துச்சுன்னா ரெண்டு மீடியத்துக்கும் உங்களுக்கு வந்து புத்தகங்கள் வந்து டவுன்லோட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் வழிமுறைகள் அதில் வந்து தோன்றும். இப்போ மே இப்போ வந்து நம்ம பார்த்திங்க அப்படின்னா அடுத்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். பண்ணது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து இப்போ எல்லாமே பார்த்திங்கன்னா நம்மளுடைய ப்ரௌசரில் மேலே டவுன்லோட்ஸ் அப்படிங்கிறதுல வந்து இருக்கும். சரிங்களா? டவுன்லோடில் வந்து நமக்கு வந்து இதில் இருக்கும். இதை வந்து நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா இதை வந்து நம்ம செலக்ட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல ஒரு ஷேர் பட்டன் இருக்கும். இந்த ஷேர் பட்டனை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுடைய பிரிண்டருக்கே வந்து டேரெக்டாகவே வந்து நீங்கள் மூவ் பண்ணிடலாம். சரிங்களா? இல்லை அப்படின்னா நீங்கள் மற்ற ஏதாவது ஒரு வாட்ஸ்அப்பு கூட சென்ட் பண்ணிட்டு கூட அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா உங்கள் பிரிண்டர் நீங்கள் வந்து கொடுத்துடலாம். இந்த வழிமுறையை மேற்கொண்டு உங்களுக்கான திறன் அடிப்படையான புத்தகங்களை வந்து நம்ம வந்து டவுன்லோட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் வழிமுறைகள் வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இந்த வழிமுறையை மேற்கொள்ளுமாறு அனைவரையும் நாம் வந்து கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இந்த காணொலி மிகவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Thank you.